ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 40. பொதுவாக சக்திவேல் நோயாளி பற்றி எல்லாம் வீட்டில் பேச மாட்டான். அதுக்கு காரணம் பூமதிக்கு புரியாது என்றெல்லாம் இல்லை. அவள் ரொம்ப இலகின மனசு. அதை நினைத்து 4 நாள் வேதனைப்படுவாள். சக்திவேல் தினமும் பிறப்பையும் இறப்பையும் சந்திக்கிற மருத்துவ தொழிலில் இருப்பவன். எல்லாரையும் சமமாக எடுத்துக்க பழகியவன். சில கேஸ் ஆபரேஷன் நடக்கும் போதே இறந்து விடுவார்கள், சிலர் முடிந்த பிறகு. இதெல்லாம் அவனுக்கு சகஜம். எனவே பேச மாட்டான். இன்று அவள் ஊர் என்ற பாசம் அதுதான் கூப்பிட்டு கேட்கிறாள் என்று புரிந்து கொண்டவன், நைட் வர முடியாது, என்னை எதிர்பார்க்காம படுத்து தூங்கு என்றான். ரொம்ப கிரிட்டிக்கலான கேஸ் என்றால் வரமாட்டான் அவன். அவன் இருந்து பார்க்கணும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அவன் இருந்தால் பட்டென்று செயல்பட்டு காப்பாற்ற முடியும் என்று நினைப்பவன். தன்னுடைய அஜாக்கிரதையால் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்று நினைப்பவன் அவன். 2 நாள் கழித்து, இனி பயம் இல்லை, நான் சொல்றபடி சாப்பாடு, வாக்கிங் என்று இருந்தால் இன்னும் 15 வருடங்கள் உங்களை அசைக்கக்கூட முடியாது என்றான். நோயாளி அவனை கும்பிட்டு நன்றி சொன்னார். வேண்டாம், நான் உங்கள் பள்ளியில் +1 +2 படித்தவன் என்றும் மாநிலத்தில் 3வதாக வந்தவன் என்றும் சொல்ல, அட அப்படியா, ரொம்ப சந்தோஷம், பெருமையா இருக்கு என்றார். என் மனைவியும் உங்க பள்ளியில் 9ஆம் வகுப்பு வரை படித்தவள்தான் என்றான். அது தெரியும், பூமதிதானே, எங்களுக்கு நல்லா தெரியும் என்றார்கள் அவரும் அவர் மனைவியும். நீங்க குணமாகணும் என்று கடவுளுக்கு நேர்த்திக்கடன் எல்லாம் வச்சிருக்கா என்றான். அப்படியா, ரொம்ப நல்லது. எத்தனையோ பிள்ளைகள் படிச்சுட்டு போறாங்க, அது எல்லாம் எனக்கு தெரியாது. உங்களை நினைத்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு என்றார். பிறகு டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் என்றார் பழனியப்பன். எனக்கு எதுவும் தேவையில்லை, நீங்க மருத்துவமனை பில் கட்டிட்டீங்க, அப்புறம் என்ன என்றான். அவர்கள் எவ்வளவு வற்புறுத்தியும் வேண்டாம் என்று அனுப்பிவிட்டான். ஆனால் அப்பச்சி அவர்கள் அவனுக்கு என்ன செய்யணும் என்று அவர்களிடம் சொல்ல அவர்கள் சந்தோஷமாக ஒத்துக்கொண்டார்கள். அது கணவன் மனைவிக்கு சஸ்பென்ஸாக இருக்கட்டும் என்று விட்டார்கள். அவர்கள் இருவரும் தொட்டு பேசுவது, நெற்றியில் முத்தமிடுவது, அணைத்து கொள்வது இதெல்லாம் சகஜமாக இருந்தாலும் இன்னும் அதை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு போகலை.
அதற்கு காரணம் இன்னும் அவள் அவனை காதலித்ததை விரும்பினதை ஒரு முறை கூட அவனிடம் சொல்லலை. ஏன் சொல்லலை? அப்ப இன்னும் கூட அவளுக்கு என்மேல் நம்பிக்கை இல்லையா என்ற எண்ணம். ஆனால் அவளுக்கோ அவள் கொண்ட அன்பிற்கு பெயர் காதல் என்றோ எதுவும் அவளுக்கு தெரியலை. அப்படி ஒரு கோணத்தில் அவள் நினைக்கவே இல்லை. அதுதான் அந்த பிரிவிற்கு காரணம். அவனுடைய அறையில் அவள் தூங்க போகலை. ஆனால் சில நேரம் ஹால் தரையில் அமர்ந்து அவள் டிவி பார்க்கும் நேரம் அவள் மடியில் தலை வைத்து படுத்துக்கொள்வான். தலை கோதிவிடச் சொல்லுவான். அப்படியே பல நாட்கள் தூங்கி போய் விடுவார்கள். குணசீலன் பேச்சு திறமை மிக்கவன். இப்ப தொழிலும் நன்றாக பிடிபட ஆர்டர் பிடிக்க 4 இடம் போய் வந்தான். முன்பு இரவு ஷிஃப்ட்டு சும்மா 10 பேர் தான் வருவார்கள். இப்போ அப்படி இல்லை. பகலில் 50 பேர், இரவில் 30 பேர் பார்த்தார்கள். இரவும் பகலும் மில் ஓடியது. மில் வாங்கிய பின் நல்ல லாபம் காட்டினான் குணசீலன். அந்த லாபத்தையும் தொழிலில் போட்டு தொழிலை பெரிதாக்க வேண்டும் என்று குணசீலனும் பூமதியும் பிளான் பண்ணினார்கள். ஆமாம், இந்த தொழிலில் பூமதிக்கு தெரியாததே என்றே எதுவுமே இல்லையே. ஏனென்றால் அப்பச்சி அவளுக்குத்தானே முதலில் அந்த தொழிலையும் அதையும் கற்றுக் கொடுத்தது. எனவே சென்னையில் இருந்து கொண்டே மில்லில் நடக்கும் வேலையை தெரிந்து கொண்டாள். சக்திவேல் அவளை கணினி வகுப்புக்கு அனுப்பினான். முதலில் மறுத்து அழுது அடம் பிடித்தாள். அவளுக்கு கிடைத்த டீச்சர் ரொம்ப பொறுமைசாலி. 4, 5ஆம் வகுப்பு படிக்கும் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பது போல் சொல்லிக் கொடுத்தார். வீட்டில் அவளுக்கு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தான். முதலில் அழுது கொண்டே போனாலும் அதை கற்றுக்கொண்டாள். எளிதாக மில்லை இங்கே இருந்தே நிர்வாகம் பண்ணலாம் என்று தான் ஆர்வமாக கற்றுக்கொண்டாள். அவளின் முதலாம் ஆண்டு திருமண நாளும் வந்தது. இருவரும் ஊருக்கு சென்றார்கள். இப்போதெல்லாம் ஊருக்கு போக அவளுக்கு ரொம்ப ஆசை. ஏனென்றால் மில்லில் என்ன செய்திருக்கிறான் குணசீலன் என்று நேரில் பார்க்கவே சென்றாள். எது செய்தாலும் அவளுக்கும் சக்திவேலுக்கும் தெரியாமல் செய்ய மாட்டான் குணா. வரவு செலவு கணக்கு மட்டும்தான் பார்ப்பான் சக்திவேல். மற்றபடி நிர்வாக பொறுப்பு குணா பூமதி தான் பார்த்து கொள்வார்கள். அன்று குடும்பத்தோடு பூமதி கோவிலுக்கு சென்றார்கள். அன்று மதிய அன்னதானம் ஊருக்கே போட்டான் சக்திவேல். ஆச்சி அப்பச்சி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வந்தார்கள். மாலை நேரம் அவர்கள் ஊர் பள்ளிக்கூட கரஸ்பான் குடும்பத்தோடு வந்து இன்னும் 2 நாளில் நடக்கும் பள்ளிக்கூட ஆண்டு விழாவிற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று பழம், பூ, வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம் வைத்து அழைப்பிதழுடன் கொடுத்தார்கள். சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள் கணவனும் மனைவியும். அவர்கள் சென்றதும் அவளுக்கு அத்தனை ஒரு சந்தோஷம். மச்சான், எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க போக முடியாமல் படிப்பை நிறுத்தினேனோ, எந்த ஆண்டு விழா மேடையில் ஒரு முறை கூட ஏற முடியலையோ என்று ஆதங்கப்பட்டேனோ, அதே ஆண்டு விழாவிற்கு நீங்கள் தலைமை தாங்க போறீங்க, நான் உங்கள் கூட மேடைக்கு வருவேன் என்றவள், வரலாம் தானே என்று சற்று பதற்றத்துடன் கேட்க, தாராளமாக வரலாம், நீ என்னோட மனைவி, என்னில் சரி பாதி, நீ இல்லாமல் நான் எப்படி என்றவன், உனக்கு நம்மளுடைய திருமண நாள் பரிசா இன்னும் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு, என்னன்னு கண்டுபிடி பார்க்கலாம் என்று அவன் சொல்ல, அது என்ன என்று அவளுக்கு புரியலை. ப்ளீஸ் மச்சான், எனக்கு தெரியலை, நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடுமேடி என்றவன் அப்போதைக்கு விட்டுட்டு இரவு படுக்க போகும் முன், என்ன மதி, நீ இன்னும் கண்டுபிடிக்கலையா என்று கேட்க, எனக்கு இருக்கிறதே இத்தனூண்டு மூளை, அதை கசக்கி காய போட்டுட்டேன், ஆனாலும் தெரியலை என்றாள். அழகான உதடு பிதுக்கி அவள் அருகே நெருங்கி உதட்டை பிதுக்கி அதை கட்டை விரலால் நீவி விளையாடியவன் அவளை இழுத்து தன் கைகளுக்குள் வைத்து கொண்டு, எனக்கு நீ எனக்கு 51 முத்தம் கொடுக்குற, கொடுத்தா தான் அதை நான் உனக்கு சொல்லுவேன் என்றான். இதென்ன மொய் எழுதுகிற மாதிரி 51 என்று அவள் கேட்க, அதுக்கு மேலே கொடுக்க முடியுமான்னு தெரியலை, கொடுத்தாலும் கணக்கு வச்சுக்கிற நிலையில் நாம் இருக்க மாட்டோம் என்றவன் நெற்றியில் அவள் முத்தமிட அப்படியே கன்னம், காது, மூக்கு, தாடை, கழுத்து வளைவு என்று அவள் அவனை முத்தமிட்டு கொண்டே வர, முதலில் 1 2 என்று எண்ணியவன் எதிலிருந்து எண்ணலை என்றே அவனுக்கு தெரியலை. இறுதியாக பெண்ணவள் அவன் செர்ரி பழ உதடுகளை தன் உதடுகளால் அழுத்தி முத்தமிட அவ்வளவுதான். அதுவரை தன்னவளின் முத்தத்தை அனுபவித்த காலை அவன் உணர்வுகள் தறிகெட்டு எழ உணர்ச்சி மிகுதியில் இருவரின் உடல்களும் மெல்ல நடுங்கியது. முதல் நினைவு, முதல் உறவு யாராலும் மறக்க முடியாதே. என்னதான் அவன் டாக்டர் என்றாலும் அவனுக்கும் இது முதல் முறை. அவனும் உணர்ச்சி மிகுதியில் அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவள் வாசம் பிடித்து வாசமும் சுவாசமும் ஒன்றாகி கைவிரல் ஐந்தும் தீண்டி தீண்டி திரியை தூண்டி மெல்ல அவர்கள் இருவரின் உணர்வுகளும் பற்றி எரியும் மெழுகாக உருகி கரைந்தார்கள். ஒரு வருடம் காத்திருந்த அவர்களின் இளமை ஆசைகள் உணர்வுகள் பொங்கி பெருகியது. வழிந்து ஓடும் வாய்க்கால் நீராய் உணர்வுகள் வழிந்தோட இருவரும் ஒருவரில் இன்னொருவர் மூழ்கி திளைத்தார்கள்.
அன்றைய இரவு அவர்களுக்கு விடியா இரவாய் நீண்டது. மறுநாள் கண் விழித்த பூமதி மச்சானை பார்த்து வெட்கப்பட்டாள். அவள் அசைவை உணர்ந்து கண் விழித்தவன் கண்டது தன் அவளின் நேச பார்வையைத்தான். கைவிரித்து கண்களால் அவளை அழைத்தான். மறுநொடி அவள் கைகளுக்குள் புகுந்து கொண்டாள். பிடிச்சிருக்கா என்று அவன் கேட்க, எதை என்று புரியாமல் அவள் விழிக்க, அவன் அவள் காதுக்குள் மெதுவாக அந்தரங்கம் பேச, சி போ மச்சான், இப்படியா பேசுவ கேப்ப என்று அவள் நாணத்தில் முகம் புதைத்து கொள்ள, ஏய், இது நம்ம ரெண்டு பேருடைய சந்தோஷம். தாம்பத்தியம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என்றாலும் இதுதான் முக்கியம். இருவரின் வெற்றி வாகை சூடும் ஒரே போர்க்களம் மன்மத போர்க்களம்தான். எனக்கு திருப்தி, உனக்கு என்றான். போ மச்சான், இதையெல்லாமா கேட்பாக என்று அவள் வெட்கப்பட, இதைத்தான் கண்டிப்பாக கேட்கணும். ஒரு திருமணம் இதில்தான் நிறைவு பெறுகிறது. பணம், காசு, நகை, சொத்து இதிலெல்லாம் கிடையாது. ஆணும் பெண்ணும் மனமொத்து வாழும் வாழ்க்கையில்தான் எல்லாமே இருக்கு. எல்லா ஆண்களுக்கும் இரண்டு வாழ்க்கை உண்டு. பிறந்தது முதல் அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை என்ற குடும்பத்தோடு ஒரு வாழ்க்கை. அப்புறம் மனைவி, மகன், மகள் என்று ஒரு வாழ்க்கை. எனக்கு ரெண்டுமே ஒன்றுதான். என் வாழ்வு தொடங்குமிடம் நீதான். உன்னிடம் இருந்துதான் என் வாழ்க்கை தொடங்கியது என்று அணைத்து கொண்டான். மச்சான், என்னை ஏமாத்திட்டீங்க நீங்க. எனக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதை சொல்லவே இல்லை நைட்டு என்று கேட்க, இது சஸ்பென்ஸ் இல்லையா என்று அவன் கேட்க, எது என்று அவள் புரியாமல் பார்க்க, கலைந்து கிடந்த ஓவியமாய் கிடந்த அவர்களை அவன் கைகளால் கண்களால் காட்ட, ஓ இதுவா என்று அவர்கள் இருந்த நிலை கண்டு வெட்கி அவனுடன் ஒட்டி கொண்டாள். அன்று மில்லுக்கும் சென்று கணவன் மனைவி இருவரும் சுற்றி பார்த்தார்கள். மில்லுக்கு பக்கத்தில் கிடந்த இடத்தை மனைவி பெயரில் சக்திவேல் வாங்கிவிட்டதால் அங்கே தனியாக ஒரு யூனிட் போட பிளான் பண்ணி வேலை நடந்து கொண்டு இருந்தது. பூமதி என்னதான் முதலாளியா மாறினாலும் இன்னும் அங்கே வேலை பார்த்தவர்களுடன் பழையபடி நட்பாகத்தான் இருந்தாள். அப்போது அங்கே வந்த குணா, மில்லு முதலாளி கடைசியா உங்க ஆசையை நிறைவேற்றிட்டீங்க போல என்று கேட்க, போ போ அத்தான், மில்ல விலைக்கு வாங்க நான் ஆசைப்படவே இல்லை என்றாள். இதை யாரு சொன்னது? இதெல்லாம் உன் புருஷன் ஆசைப்பட்டது. கல்யாணமான உடனேயே பொண்டாட்டிக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டான். வீடு காருன்னு வாங்கினான். நீ பெருசாக அதையெல்லாம் கண்டுக்கலை. அப்புறம் உனக்கு என்ன வாங்குறதுன்னு அவன் மண்டையை உடச்சிக்கிட்டப்ப நீயாவே மில்ல வாங்கலாம்னு சொன்னதும் அடாடா எனக்கு இது தோணலையேன்னு ஓகே சொல்லிட்டான். நான் இதை பற்றியெல்லாம் சொல்லலை. உன்னோட சின்ன வயசு ஆசையை கனவை நாளைக்கு நிறைவேற்ற போறான் உன் கணவன் என்றதும், என்னது என்று அவள் கேட்க, உன்கிட்ட சொல்லலையா நாளைக்கு ஆண்டு விழாவில் சக்திவேல் தான் தலைமை தாங்க போறான். நீ மேடையில் நின்று மாணவர்களுக்கு பரிசு கொடுக்க போற. அந்த மேடையில் ஏறி பரிசு வாங்கணும்னு எவ்வளவு ஆசைப்பட்ட. இப்போ பாரு, நீ பரிசு கொடுக்க போறாய். சூப்பர் சூப்பர் என்றான். பூமதிக்கு கண்களில் கண்ணீர் வடிந்தது. அங்கே வந்த சக்திவேல், என்னடா சஸ்பென்ஸை உடைச்சிட்டியா? என் பொண்டாட்டி கண்ணில் அணா கட்டுதே என்றவன் அவளை பார்த்து சிரிக்க, மச்சான் என்று அவள் அவனை கட்டிக்கொள்ள, ஆத்தாடி ஒரு கன்னி பையனை உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டும் பண்ணுற வேலையை பாரு என்ற குணசீலன் நான் ஓடிட்டேன் என்று போய்விட்டான். நிஜமாவா என்று பூமதி கேட்க, ஆமா, ஆனால் என்னை தலைமை தாங்க கூப்பிட்டது கரஸ்பாண்டு தான். ஆனால் உன்னை பரிசு கொடுக்க சொன்னது அப்பச்சி. உன்னுடைய சின்ன வயது ஆசையாமே, இது அவர்தான் கரஸ்பாண்ட் கிட்ட சொல்லி செய்தார். இதோ அழைப்பிதழ் என்று காட்டினான்.